இன்றைய வாக்குத்தத்த செய்தி. மகனே, மகளே, உன் முழு இருதயத்துடன் என்னை நம்பு. உன் புத்தியை நம்பாதே. உன் வாழ்க்கையில் எவ்வளவு குழப்பம் இருந்தாலும், எவ்வளவு கேள்விகள் இருந்தாலும், என் மேலான நம்பிக்கையே உனக்கு வெற்றியின் மூலமா இருக்கும். நீ சில சமயம் யோசிப்பாய், ஏன் இந்த துன்பம், ஏன் என் வாழ்க்கை இந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று. உன் அறிவால் விளக்கம் தேடுவாய். ஆனால் என் பிளான் உன் அறிவுக்கு எப்போதும் புரியாது. ஏனெனில் நான் பார்க்கிறேன் உன் எதிர்காலத்தை. நீ பார்க்கிறாய் உன் தற்போதைய நிலையை. நீ எண்ணுகிற பாதை சரியானது போல தோன்றலாம். ஆனால் சில நேரங்களில் அது கொண்டு செல்லும். அதனால்தான் நான் சொல்கிறேன், உன் புத்தியை நம்பாதே, என்னை நம்பு. உன் முயற்சிகள், உன் அறிவு, உன் திட்டங்கள் இவை எல்லாம் உனக்கு ஒரு வரம்புக்குள்தான் உதவும். ஆனால் என் திட்டங்கள் உனக்கு ஒரு எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் தரும். நீ எதையும் புரிந்து கொள்ள வேண்டாம். புரியாத இடங்களிலும் பாதையற்ற நேரங்களிலும் நான் உன் கையை பிடித்து நடத்துகிறேன். நீ பயப்படுகிறாய், ஏனெனில் எதிர்காலம் தெரிகிறது இல்லை. நீ அஞ்சி நிற்கிறாய், ஏனெனில் வழி தெரியவில்லை. ஆனால் நீ என் மீது நம்பிக்கை வைக்கிறாயே என்றால், நான் தான் உனது வழி, உண்மை, ஜீவன். உனது எதிர்காலம் எங்கு செல்கிறது என்ற கேள்விக்கான பதில் நான்தான். உனது யோசனைகள் தவறிய போதும் நான் உன்னை தவற விடமாட்டேன். நீ என்னை பற்றிக்கொள், நான் உன்னை உயர்த்துகிறேன். நான் கொடுக்கும் வழி எப்போதும் பாதுகாப்பானது. நான் சொல்லும் வார்த்தை எப்போதும் உண்மை. நான் வாக்குறுதியளிக்கிறது நிறைவேறும். என்னையே நம்பு, ஏனெனில் என் திட்டங்கள் உனக்கு தீமையல்ல, நன்மைக்கானே. மகளே, உன் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் என் மேலே நம்பிக்கை வை. உனது சிந்தனைகள், அறிவு, அனுபவம் இவை எல்லாம் நிலைக்காது. நீ யோசிப்பது போல் வாழ்க்கை எப்போதும் நடக்காது. ஆனால் நான் யோசிப்பது எப்போதும் உனக்கு நன்மைக்காகவே இருக்கும். நீ துன்பப்பட்ட போது ஏன் இப்படி நடந்தது என்று கேட்பாய். உன் சொந்த அறிவால் விளக்கம் தேடுவாய். ஆனால் அங்கேதான் என் சத்தம் இல்லை. ஏனெனில் நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது நீ புரிந்து கொள்ள வேண்டாம். என்னை நம்பினால் போதும்.
உன் புத்தியை நம்பாதே. உன் அறிவு உன்னை ஒரு அளவு வரை மட்டுமே அழைத்துச் செல்லும். ஆனால் என் ஞானம் கடைசி வரை அழைத்துச் செல்லும். நீ வாழ்க்கையில் எங்கு சென்றாலும் வேலைவாய்ப்பு, திருமணம், குடும்பம், நண்பர்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றிலும் என்மேல் நம்பிக்கை வை. உனது பாதைகள் நேராக இருக்கும். நீ தவறாதென்று நான் உறுதியாக வழிகாட்டுவேன். நீ என்னிடம் நம்பிக்கை வைக்கிறபோது அது ஒரு ஆழமான அன்பின் உறவை உருவாக்கும். அங்கே பயம் இருக்காது, குழப்பமும் இருக்காது. நீ என்னை பார்த்து நடக்கிறபோது ஒவ்வொரு நாளும் அமைதி, ஆறுதல், நம்பிக்கை உனக்கு கிடைக்கும். நீ தவறுகளைச் செய்திருக்கலாம், என் வாக்கினை சில சமயம் மீறியிருக்கலாம். ஆனால் இன்று திரும்பி வா. உன் முழு இருதயத்தையும் கொண்டு என்னை பற்றிக்கொள். நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே என் அருகில் வா. நான் உன்னை மாற்றுகிறேன். நீ வழிகேட்டவனாக இருந்தாலும் நான் உன் பாதையை நேராக ஆக்கும் தேவனாக இருக்கிறேன். என்னிடம் நம்பிக்கை வை. ஏனெனில் என் திட்டங்கள் உனக்கு நன்மைக்காகவே. என் மகனே, என் மகளே, நீ இன்று என் குரலை கேட்கிறாய். உன் உள்ளம் பல சந்தேகங்களால் நிரம்பியிருக்கலாம். உன் மனதை அழுத்தும் எண்ணங்கள் உனது நிம்மதியை பறித்திருக்கலாம். நீ முயற்சி செய்தாய், ஆனாலும் பலன் இல்லை. நீ யோசித்தாய், திட்டமிட்டாய், ஆனால் பாதை மூடியது. அதனால் நீ கவலையுடன் என்னிடம் கேட்கிறாய், கர்த்தாவே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று. இன்றே நான் உனக்கு பேசுகிறேன். உன் புத்தியை நம்பாதே, என்னை பற்றிக் கொள்ளு. உன் அறிவு எல்லாவற்றையும் தீர்க்க முடியாது. உன் அனுபவம் எல்லா கதவுகளையும் திறக்காது. உன் திறமை எல்லா சிக்கல்களுக்கும் பதிலாக இருக்க முடியாது. ஏனெனில் நீ ஒரு மனிதன், மனிதியாக இருக்கிறாய். ஆனால் நான் நீ உருவாகுவதற்கு முன்பே உன்னைத் தெரிந்த தேவன். உன் வாழ்க்கையின் ஆரம்பமும் முடிவும் என் கையில் உள்ளது. நீ பார்க்கிறதைக் காட்டிலும் பெரியதைக் காண்கிறேன் நான். நீ யோசிக்கிறதைக் காட்டிலும் ஆழமாக திட்டமிடுகிறேன். நீ வேண்டுகிறதைக் காட்டிலும் அதிகமாய் தர விரும்புகிறேன். ஆனால் ஒரு விஷயம் தேவை. நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். நீ என்னிடம் நம்பிக்கை வைக்கும்போது நீ பார்த்து புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. ஏனெனில் நம்பிக்கை என்பது பார், புரிந்து கொள் என்றல்ல, நம்பு, நடந்து கொள் என்றுதான்.
நம்பிக்கை என்பது என் கைப்பிடியில் நடந்து செல்வதைக் குறிக்கும். அது உன் கண்கள் மூடியிருந்தாலும் கூட உன் உள்ளத்தில் அமைதியோடு முன்னே செல்வதைப் பற்றியது. நீ சில நேரங்களில் தோல்வியடைகிறாய். உன் பாதை தவறுகிறது. நீ குழம்புகிறாய், பயப்படுகிறாய். ஆனால் என் பிளான் உன் தவறுகள் மேல் இல்லை. என் பிளான் உன் இயலாமையின் மேல் இல்லை. அது என் தயவு மேல்தான். நீ என்னை நம்புகிறாயா என்ற கேள்வி மேலேதான். நீ என்னை நம்புகிறாய் என்றால் நான் உன் வாழ்க்கையில் விசித்திரமான புதியதொரு பாதையைத் திறப்பேன். நீ யோசிக்காத பிளெஸிங், நீ எதிர்பார்க்காத டோர், நீ வந்ததில்லை என்ற உயர்வு, இதையெல்லாம் நான் தருவேன். உன் புத்தியை சார்ந்தால் நீ மூடப்பட்ட கதவுகளையே பார்த்து நிற்கப் போகிறாய். நீ ஏமாற்றங்களையே எண்ணிக்கொண்டு நிற்கப் போகிறாய். உன் காலத்தைக் குறித்து நீ சந்தேகங்களோடு நிற்கப் போகிறாய். ஆனால் என்னை நம்பினால் நான் உனக்காக கதவுகளை திறப்பேன். நான் உனக்காக காலத்தை கட்டுப்படுத்துவேன். நான் உன் எதிர்காலத்தை அமைப்பேன். இன்று நீ எதற்காக வருந்துகிறாய்? உன் கனவுகள் நிறைவேறவில்லையா? உன் முயற்சிகள் தோல்வியடையிற்றா? நீ உன்னையே குறைவாகவே எண்ணுகிறாயா? உன் வாழ்க்கையில் தேடிச் சென்று பார்த்த எல்லா வழிகளும் முட்புதர்களாக மாறிவிட்டதா? நான் கேட்டுக் கொள்கிறேன், ஒரு விஷயம் செய். உன் இருதயத்தை என் கையிலே ஒப்படை. உன் நம்பிக்கையை உன் புத்தியில் வைத்து வீணாக்காதே. அதை என்னில் வை. நீ என்னை நம்பினால் நான் உன் காலடிச் சுவடுகளை நிலைத்தாக்குவேன். நான் உன் தேடியதைக் காட்டிலும் சிறந்ததை உனக்குத் தருவேன். நான் உனக்காக யோசிப்பது நன்மைக்காக. நான் தருகிற வழி எப்போதும் பாதுகாப்பான வழி. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சந்திப்பிலும் என்னை உடனே நினை. என்னை வார்த்தைகளால் அல்ல, வாழ்க்கையால் நேசி. நீ தினமும் என்னுடன் நடக்க ஆரம்பிக்கும்போது நான் உன் பாதையை நேராக்குவேன். நீ விழுந்தாலும் நான் தூக்கி நிறுத்துவேன். நீ தவறினாலும் நான் மன்னித்து வழிகாட்டுவேன். நீ தள்ளப்படினாலும் நான் தூக்கி உயர்த்துவேன். நீ நம்புவாயா? நீ என் மீது முழுமையாக நம்பிக்கையுடன் வாழ முன்வரவாயா? நான் உன் தேவனாயிருக்கிறேன். நான் உனக்காகத்தான் பேசுகிறேன். நீயே என் பிள்ளை. நீ என்னை நம்பு. உன் பாதை திருந்தும்.